உணவு கட்டுப்பாட்டில் நிறைய விதிமுறை இருக்குது. ஒரு உணவு, அதாவது ஒரு உணவை எப்படி சாப்பிட வேண்டும், அதில் ஒரு ந அப்படிங்கிற நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. அதில் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிட்டு தொடர்ந்து விடாமல் கடைபிடிக்கணும். நீங்கள் இடையில ஒரு பத்து நாள் கடைபிடிச்சிட்டு, அதாவது உதாரணத்துக்கு வந்து டீ காஃபி குடிக்கக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது, நோய்களுக்கு காரணமான உணவுகளை சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோன்னா ஒரு பத்து நாள் சாப்பிட்டுட்டு நீங்கள் பின் வந் பின் வந்துடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து அதுக்குள்ளே போகணும். அது பெரிய உலகம் அது. அப்போ நீங்கள் வந்து பத்து நாள் போகிறீங்கன்னா பத்து நாள் எவ்வளோ தூரம் போயிருப்பீங்க? கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பீங்க. அப்போ திரும்பவும் நீங்கள் வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டை நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, திரும்பவும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ திரும்ப பின்னாடி வந்துட்டீங்கன்னு அர்த்தம், திரும்ப வெளியில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அது ஒரு உலகம். உணவு கட்டுப்பாடுங்கிறது ஒரு உலகம். அதில் ஒரு முழுமையான அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்குள்ளே போகணும். உள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய உண்மைகள் நமக்கு தெரிய வரும், நிறைய சந்தேகங்கள் நமக்கு தீரும், நிறைய விஷயங்களை நம்ம எப்படி நடந்துக்கணும், என்னென்ன மாற்றங்கள்லாம் இது ஏற்படுத்துது. இது ஒரு ப்ரெஷர், அதாவது உணவு கட்டுப்பாடுங்கிற ஒரு ப்ரெஷர். அந்த ப்ரெஷரை வந்து தொடர்ந்து விடாமல் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் அது முன்னோக்கி நம்ம தள்ளப்படும். அந்த உலகத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு ப்ரெஷர் தேவை. நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கும், அதை கடைபிடிக்கிறது கஷ்டம். அந்த அதை கஷ்டப்பட்டு நீங்கள் இப்போ வெளியில் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த உலக அனுபவங்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, எந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற உணவுகள் விஷயத்தில் எந்த இடத்துல என்ன நடந்துக்கணும், என்னென்ன தோல்விகள் ஏற்படும், என்னென்ன சறுக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ அந்த உணவு கட்டுப்பாட்டை விடாமல் கடைபிடிக்கும் போது தான் நம்ம அதில் அது சார்ந்த உணவு கட்டுப்பாடு சார்ந்த அனுபவங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு உண்மை கிடைக்கும். அப்படின்னா விடாமல் நம்ம வந்து பண்ணணும். அப்போ தான்.